வணக்கம். இன்றைக்கி பதிவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு, நெய் கடலைன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இது ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நான் அந்த கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு காட்ட வெள்ளை வேஷ்டியில் போட்டு உணர வச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். இப்படி கையில் ஒட்டினா இடியாப்பரிசி மாதிரி தான். இப்போ இந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு தேவை. இப்போ இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சீக்கிரமாக நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதை நம்ம எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நான் இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா ஒரு ஒயிட் துணியில் போட்டு நல்லா வந்து உலர வச்சு இந்த மாதிரி பாருங்கள், கையில் ஈரம், கடலை பருப்பில் ஈரமே இருக்கக்கூடாது. நம்ம நல்லா ஊற வைக்கும்போது இருந்ததுக்கும் இப்போ ஊறின பிறகும் நல்லா கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். இப்போ இதில் தண்ணியே கிடையாது. இப்போ இது மாதிரி ஸ்டேஜில் இந்த கடலை பருப்பை எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு வாணலில் எதில் பொரிக்கிறோமோ அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா நல்லா சூடாகணும். ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு சொல்லிவிட்டு ஒரு பருப்பு போட்டு பார்க்கலாம். போட்டோன்னா உடனே மேலே எழும்பி வரும். அப்போ இது கொஞ்சம் லேட்டாக வருது. இதை எடுத்துகிட்டு கொஞ்சம் போட்டால் சரியாக இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துட்டு அதுக்கு அடுத்தது போட்டுக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் போட்டு போட்டுக்கலாம். ஏன்னா அடி கையால் அள்ளி அள்ளி போடும்போது கையில் வந்து எண்ணெய் எண்ணெய் அடிக்கும் பிகினர்ஸுக்கு. அதனால் இப்போ போட்டுட்டு போட்ட உடனே கொஞ்சம் பொங்கி தான் வரும். அதனால் கொஞ்சம் நம்ம சிம்மில் அடக்கிடலாம். இப்போ இதை நம்ம கொஞ்சமாக வந்து இப்படி கொஞ்சம் அலசி விட்ட மாதிரி பண்ணலாம். பண்ணும்போது அப்போ உள்ளேயே அழுந்தி இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிடும். நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கின உடனே எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக திடீர்னு ஒரு மழை டைமில் உடனே செய்கிற ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. ஆனால் கடலை பருப்பு மட்டும் ஊற வைக்கிறதும் காய உணர வைக்கிறதும் கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து நம்ம எடுத்து எடுத்து கலந்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நுரை அடங்குது. நம்மளுக்கு நுரை நல்லா அடங்கி நம்ம பருப்பெல்லாம் பொரிஞ்சு வரணும். சுத்தமாக எண்ணெய் நுரை எல்லாமே அடங்கிடும். அப்போ தான் நம்ம வந்து அந்த ஸ்டேஜுக்கு நம்ம எடுத்து விடலாம். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து எடுத்து கலந்து விடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சலசலப்பு பூரா அடங்கிடுச்சு. இப்போ வந்து ஓசையே ஒரு மாதிரி நல்லா வரும் பாருங்கள். நம்மளுக்கு நமுத்த மாதிரி இருந்ததுன்னா அந்த சத்தம் வந்து நல்லா தெரியும். இப்போ ஜல் ஜல் நல்லா சத்தம் கேட்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சத்தம் கேட்கும். இதை எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதேமாரி இன்னொரு ஈடு இருக்குது, அதை போட்டுக்கலாம். அது நல்லா எண்ணெய் காஞ்சி இருக்கணும். இப்போ நம்ம இதில் இறக்கிடலாம், அவ்வளோதான். இது நல்லா நுர அடங்கின பிறகு இதையும் நம்ம பொரித்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவு இந்து உப்பு, பெருங்காயம், தனி மிளகா பொடி. இதை வந்து அவங்கவுங்க காரத்துக்கும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு பொரித்து போட போகிறேன். அந்த கருவேப்பிலையை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இல்லை மொறு மொறுன்னு இருக்கும்போது ஸ்நாக்ஸோடு சேர்ந்து அந்த கருவேப்பிலையும் சாப்பிட கொடுக்கலாம் நம்ம. இப்போ நம்ம பொரித்த இந்த கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இதே எண்ணெயில் ஒரு நாலு பூண்டு பல் நான் பொரிச்சிருக்கேன், நசுக்கி போட்டிருக்கேன். இது வேணும்னா டேஸ்ட் வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது போடும்போது நம்மளுக்கு கேஸ் ப்ராப்ளம் இல்லாமலும் இருக்கும், வந்து டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால் இந்த நாலு பல் பூண்டை நசுக்கி இதை மாதிரி எண்ணெயில் பொரித்து போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம பொரித்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வந்து எல்லா இடமும் பரவுற மாதிரி நல்லா குலுக்கி விட்டு அவ்வளோதான், நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸு கடலைப்பருப்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.